Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவோட ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை பார்க்கலாம். என்னடா சிக்கனில் ட்ரை ரோஸ்ட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. மத்தியானம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணேன், அது கொஞ்சம் மிஞ்சிருச்சு. திருப்பி அதையே கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் ஆறுன மாதிரி இருக்கும். சரி எதுக்கு அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே மறுபடியும் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி கொடுத்தோம்னா சாப்பிட்டுக்குவாங்க, சூடாகவும் இருக்கும். அதனால தான் அதனால பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம் நல்லா பெரிய பல்லாரியாக இருந்துச்சு. அந்த பல்லாரியில் ஒன்று நீல வாக்கில், அதாவது இந்த மாதிரி நீல வாக்கில் ஆனால் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு உப்பு, ஏன்னா நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வறுத்தது தான், அதனால் உப்பு அதில் இருக்கும், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகா வத்தல், மிளகு ஜீரகத்தூள் ரெண்டுமே அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், தெரியுது? ரெண்டுமே அரைச்சது. அது ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். அப்புறம் சோம்புத்தூள், அவ்வளோதான். அப்புறம் வந்து க கொத்தமல்லி, ஆஸ் யூஷுவல் கொத்தமல்லி கடைசியாக போடுறதுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் மட்டும்தான். இப்போ நம்ம என்ன பண்ணலான்றதை காமிக்கிறேன் பாருங்கள். வடைச்சட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த சமயத்தில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் போட்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். என்னடா வேலையை தேவையில்ல, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவே வச்சு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அது மத்தியானம் வச்சது கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இது செஞ்சால் பசங்க கொஞ்சம் வேறு மாதிரி டிஷ் இருக்குன்னு கொஞ்சம் கூட சாப்பிடுவாங்க. சோம்பேறித்தனப்படாமல் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம். இந்த இதுக்கு ரொம்ப வெங்காயத்தை ரொம்ப வதக்கக்கூடாதுங்க, ஏன்னா அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கணும். அந்த சிக்கனோட அந்த வெங்காயமும் நம்ம பல்லில் படும்போது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். அதனால தான் ஒரே டிஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றத விட வெரைட்டியாக, அதாவது கொஞ்சமாக செஞ்சாலும் நிறைய வெரைட்டி செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாலும் வெரைட்டியாக செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கனை இப்போ போட்டுக்கலாம். போட்டு நல்லா சுருள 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 வதக்கிக்கலாம். அதோட கலரே மாறணும். கிண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வணங்கிருச்சு, தெரியுதான்னு உங்களுக்கு தெரியல, நல்லா வணங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல மசாலாஸ், உப்பு, தனி மிளகாய் தூள், மிளகு ஜீரக பொடி, சோம்புத்தூள், அதை வந்து நம்ம தூவி விட்டுட்டு இப்போ நல்லா நம்ம பரட்டி விட்டுக்கலாம். பரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நம்மளோட சிக்கன் பாருங்கள், சூப்பராக முட்டை பொரியல் மாதிரி வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு காரம் எல்லாமே நல்லா இருந்திருக்கு. நல்லா வச்சுக்கலாம், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா வந்திருக்கு, மணமாக இருக்குது ரொம்ப. நான் வேறு இதில் வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம சிக்ஸ்டி ஃபைவோட கொத்து கொத்து ட்ரை ரோஸ்ட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ஆவி எப்படி பறக்குது பாருங்கள், நல்லாயிருக்கு. வெங்காயம் அந்த மணம் நல்லா இருக்குங்க. அந்த ஜீரகத்தூள் மிளகு தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் நம்ம ஹோட்டலெல்லாம் கிடைக்கும்ல கடை, இது இந்த கடையில் என்ன சொல்கிறது, இந்த கடை ரோட்டு கடையிலலாம் கிடைக்கும்ல புரோட்டா கடை, அந்த புரோட்டா கடையில் கிடைக்கிற இந்த மாதிரி தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுவாங்க. இதில் கறிக்குழம்பு ஊற்றி அதோட கொஞ்சம் கூட்டு மாதிரி கொடுப்பாங்க சுட சுட. நம்ம இதுலேயே கறிக்குழம்பும் ஊற்றி நம்ம பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு இருந்துச்சுன்னா அந்த சிக்கன் குழம்பு ஊற்றி அதை அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க. இருக்கிற பொருளை வச்சு சிறப்புடன் வாழ கற்றுக்குவோம். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.